புதுச்சேரியில் போலி மருந்து மோசடி விவகாரத்தின் முதன்மை குற்றவாளியான ராஜா மத்திய அமைச்சர்களுடன் இணைந்து நிற்கும் புகைப்படங்கள் வெளியாகி மாநில அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசியலில் இந்த புகைப்படங்கள் கடும் விமர்சனங்களை எழுப்பியுள்ளன. அதே நேரத்தில் போலி மருந்து விவகாரத்தில் ஆளும் அரசுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி வரும் இந்தியா கூட்டணிக்கு இப்புகைப்படங்கள் பெரும் அரசியல் உற்சாகத்தை அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திப்பதற்காக போலி மருந்து மோசடியின் முதன்மை குற்றவாளியான ராஜாவை புதுச்சேரி சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் டெல்லிக்கு அழைத்துச் சென்றதாக ஆரம்பத்தில் விமர்சனங்கள் எழுந்தன. மேலும் போலி மருந்து மோசடி மாபியா ராஜாவுக்கு மத்திய அமைச்சர்களிடம் வங்கி கடன் பெற சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் சிபாரிசு செய்ததாக உறுதி செய்யப்படாத தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவின. இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் மத்திய நீதி மற்றும் சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் ஆகியோருடன் இணைந்திருக்கும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி புதுச்சேரி மாநிலம் முழுவதும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. மத்திய அமைச்சர்களுடன் போலி மருந்து மாபியா ராஜா, புதுச்சேரி சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் மற்றும் ஜெயக்குமார் ரெட்டியார் ஆகியோர் இணைந்து இருக்கும் புகைப்படங்கள் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகின்றன. இதுகுறித்து சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் இதுவரை எந்த விளக்கமும் வெளியிடாத நிலையில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் மற்றும் திமுக ஆகிய கட்சிகளின் ஊடகப் பிரிவினர் இப்புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் தீவிரமாக பகிர்ந்து வருகின்றனர். இந்த புகைப்பட விவகாரம் புதுச்சேரி ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் மீதான நம்பகத்தன்மையை பெரிதும் பாதித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தரப்பிலிருந்து விளக்கம் வெளியாகும் வரை புதுச்சேரி அரசியலில் சர்ச்சைகள், விமர்சனங்கள் மற்றும் கண்டனங்கள் தொடரும் என கூறப்படுகிறது.